Hi guys, welcome back to my channel. நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா Lifemed பற்றி தான் பார்க்க போகிறோம். நீங்கள் ஸ்க்ரீன்லேயே பார்த்துருப்பீங்க என்ன டாப்பிக்கோட இந்த வீடியோ இருக்க போகுதுன்னு. அதாவது நிறைய பேருக்கு வந்து எப்படி ஐடி போடுறதுன்னு தெரியல, அவங்க டவுன்லைன்ஸுக்கு எப்படி ஐடி போடுறதுன்னு தெரியல, அப்புறம் லோன் வந்திருக்கான்னு பார்க்க தெரியல, அப்புறம் வேறு என்னது wallet to wallet transfer பண்ண தெரியல, அப்புறமா வந்து மற்ற ஏர்னிங் வாலெட்லேருந்து ஃபண்ட் வாலெட்டுக்கு மாற்றுறது தெரியல. அந்த மாதிரி விஷயங்கள்லாம் இந்த வீடியோவில் இருக்கும். சரியா? இந்த வீடியோவை ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எந்த ஒரு டவுட்டுமே இருக்காதுன்னு நான் நம்புகிறேன். சரியா? அது உங்களுக்கு தான் தெரியும். வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். என்னால் முடிஞ்ச அளவுக்கும் நான் கிளியராக எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஓகேவா? அப்புறமா நிறைய பேர் கேட்குற விஷயம், ப்ரோ இந்த கம்பெனி நல்லா போகுமா நல்லா போகுமான்னு. என்னோடய சப்ஸ்கிரைபர்ஸ் பாதி பேருக்கு தெரியும். அதாவது நல்லா போகும்னு சொல்லி எந்த கம்பெனியுமே கண்டிப்பாக கேரண்டி கொடுக்கவே முடியாது. சரியா? இந்த கம்பெனியை நான் சூஸ் பண்ணதுக்கான ஒரே காரணம், இதில் வந்து எல்லா சர்டிஃபிகேட்ஸுமே, அதாவது ப்ரைவேட் லிமிட்டடாக இருக்காங்க, அப்புறம் எல்லா பேன் கார்டு எல்லா சர்டிஃபிகேட்ஸுமே கரெக்டாக இருக்குது, எல்லாமே செக் பண்ணிட்டேன். அதனால தான் இந்த கம்பெனி எடுத்திருக்கேன். சரியா? நல்லா போகும்னு ஒரு நம்பிக்கை, அதனால தான் இதை ஒரு நம்ம ஆஃபர் போட்டு பண்ணுறோம். சரியா? அதே போல் இன்னொரு விஷயம், இந்த 1416 ரூபாய் இருக்குல்ல, இதுதான் கம்பெனியோட ஆஃபர். சரியா? என்கிட்ட ஜாயின் பண்ணுறவங்க எல்லாத்துக்குமே 99999, அதாவது 999 ரூபாய் இருந்தாலே உங்களுக்கு ஒரு ஐடி போட்டு கொடுத்துருவோம். அப்புறம் வேறு என்னது, ஒரு ரெஃபர், உங்கள் கீழே வந்து ஒரு ரெஃபரும் கொடுத்துருவோம். சரியா? இன்ட்ரெஸ்ட் இருக்கவங்க டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் இருக்குது, காண்டாக்ட் பண்ணுங்கள். சரியா? இப்போ உள்ள நம்ம ஃபுல் டீட்டெயில்ஸை பார்க்கலாம். சரியா? அப்புறமா இன்னொரு விஷயம், போன வீடியோக்கு முந்தின வீடியோவில் வந்து நான் ஒரு கிவ் அவே கொடுத்துருந்தேன். சாட்டர்டே அனௌன்ஸ் பண்ணுறேன்னு சொல்லியிருந்தேன். அதையும் நம்ம ஃபஸ்ட்டு பார்த்துடலாம். அந்த 3 வின்னர்ஸ் யாருன்னு பார்த்துடலாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வின்னர்ஸ் வந்து நான் பிக் பண்ணுறது கிடையாது, நான் நீங்களே பாருங்கள். 3 பேர் நான் ரேண்டமாக தான் பிக் பண்ணது, அதே பிக் பண்ணது பார்த்துக்கோங்க. நான் ஃபஸ்ட்டு வின்னர் வந்து ரஃபீக்னு இருக்குது, அவங்க தான் ஃபஸ்ட்டு வின்னர். சரியா? செகண்ட் வின்னர் நான் இப்போ ஸ்டார்ட் கொடுக்குறேன். சிவபிரகாஷம் 303155, இவங்க தான் செகண்ட் வின்னரு. தேர்டு வந்து யார்? தேர்டு வந்து இந்த இவங்க தான். சரியா? இவங்க 3 பேர் எனக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸ், இந்த 3 பேர் எனக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். உங்களுக்கான கிவ் அவே அமௌண்ட் உடனே உங்களுக்கு ஜிபே பண்ணிடுவேன். சரியா? ஜிபே ஆர் ஃபோன்பே பண்ணிடுவேன். நீங்கள் என்னை காண்டாக்ட் பண்ணுங்கள். சரியா? அப்புறம் வந்து இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நீங்கள் ஸ்க்ரீனில் பார்க்குறது வந்து அதாவது நம்ம டவுன்லைனோட ஐடி. சரியா? இது வந்து நேற்றுக்கு நம்ம டவுன்லைன் போட்ட ஐடி. ஓகேவா? இப்போ நீங்கள் அந்த லிங்கை டச் பண்ணி உங்களோட யூசர் நேம் பாஸ்வேர்டை போட்டு உள்ளே வந்துட்டிங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி தான் இருக்கும். சரியா? இவங்க வந்து லோன் எலிஜிபிள் ஆகிட்டாங்க. சரியா?
உங்களுக்கு நீங்கள் உள்ளே வந்ததும் இந்த டேரெக்டு, லெஃப்ட்டு, ரைட்டு, இந்த லெஃப்ட் ஆக்டிவ், ரைட் ஆக்டிவ் எல்லாமே ஜீரோவில் இருக்கும். சரியா? அந்த மேட்சிங் இன்கம் 60 ரூபா இருக்குது. அப்போ உங்களுக்கு லோனும் வந்துருச்சு. ஏர்னிங் வாலெட்டில் 1460 ரூபா இருக்குது. இது எல்லாமே அவங்க லோன்லாம் வந்துருச்சு. உங்களுக்கு நீங்கள் உள்ளே வந்ததுமே எல்லாமே ஜீரோவில் தான் இருக்கும். சரியா? எல்லாமே உங்களுக்கு ஜீரோவில் தான் இருக்கும். இந்த லோன் டீட்டெயில்ஸ் மட்டும்தான் இருக்குமே தவிர கீழே வந்து லோன் 2000 இந்த லைன் இருக்காது. சரியா? இப்போ ஃபஸ்ட்டு நான் ஒன்று சொல்கிறேன், அதாவது எப்படி நம்ம ஐடி போடுறது. சரியா? எப்படி ஐடி போடுறது அந்த மாதிரி டீட்டெயில்ஸை நம்ம பார்க்கலாம். நிறைய பேருக்கு வந்து சில பேருக்கு லிங்க் ஷேர் பண்ணணும்னா இந்த என்ன இருக்குல்ல, ஷேர்னு ஒரு ஆப்ஷன் இருக்குது பார்த்தீங்களா? இந்த ஷேர்னு ஒரு ஆப்ஷன் இருக்குல்ல, இந்த ஷேர் ஆப்ஷனை தட்டி வந்து உங்கள் டவுன்லைனுக்கு அனுப்பிடலாம். மேக்ஸிமம் வந்து நீங்களே அவங்களுக்கு வந்து ஐடி போட்டு கொடுக்குறது தான் கொள்ளலாம். சரியா? அதாவது இந்த கான்செப்டில் நீங்கள் ரெண்டு பேரையுமே லெஃப்ட்லேயும் போட்டுறக்கூடாது, ரெண்டு பேரையுமே ரைட்லேயும் போட்டுறக்கூடாது. சரியா? ரைட்லேயும் இருக்கணும், லெஃப்ட்லேயும் இருக்கணும். அப்படி ரெண்டு பேர் கொடுக்கணும். அப்போ தான் உங்களுக்கு லோன் எலிஜிபிள் ஆகும். அதனால் நீங்களே அவங்க ஃபோன் நம்பர், இமெயில் ஐடி, அவங்களோட நேம் கரெக்டாக வாங்கி நீங்களே போட்டு கொடுக்குறது தான் பெஸ்ட்டு. சரியா? இப்போ இதில் வந்து எப்படி நம்ம ஒரு நியூ மெம்பரை ஆட் பண்ணுறது, நம்ம டவுன்லைன்ஸில் ஒரு மெம்பரை எப்படி ஆட் பண்ணுறது? இன்னும் மேலே இருக்குது பாருங்கள், இந்த மேலே இருக்குல்ல, அந்த அதில் வந்து அந்த 3 லைன் இருக்குது பார்த்தீங்கன்னா, டச் பண்ணுங்கள். இது டச் பண்ணதும் இதில் வந்து நியூ மெம்பர்னு ஒரு ஆப்ஷன் இருக்குது பாருங்கள். ரெண்டாவது நியூ மெம்பர்னு ஒரு ஆப்ஷன் இருக்குது. இந்த நியூ மெம்பரை டச் பண்ணிட்டோம். சரியா? அந்த நியூ மெம்பர் டச் பண்ணிட்டா என்ன வந்துட்டு பார்த்தீங்களா, அதாவது இது வந்து நேற்றுக்கு நம்ம கீழே டவுன்லைன், அதாவது அவங்களோட ஐடி நம்பர், அவங்களோட நேம் வந்துடுச்சா. இப்போது என்டர் நேமில் நான் சும்மா ஒரு டம்மி ஐடி போடுறேன். சரியா? இதை நீங்கள் வந்து டம்மி ஐடிலாம் போடக்கூடாது. இது நான் ஜஸ்ட் உங்களுக்காக அவங்க எக்ஸ்பிளைன் பண்ணுறதுக்காக ஒரு டம்மி ஐடி போடுறேன். சரியா? இப்போ என்னோடய இதை வச்சே போடுறேன். சரியா? என்னோடய நேமை வச்சே நான் இந்த டம்மி ஐடியை போடுறேன், பார்த்துக்கோங்க. இப்போ என்னோடய நேம் கொடுக்குறேன். என்னோடய நேம் கொடுத்துட்டேன். இமெயில் ஐடி பார்த்துக்கோங்க. இமெயில் ஐடி கொடுக்குறேன், ஃபோன் நம்பர் கொடுக்குறேன். இப்போ நான் ஃபோன் நம்பர் கொடுத்துட்டேன். சரியா? அப்புறம் இந்த என்டர் ரெஃபரல் ஐடின்னு இருக்குது பார்த்தீங்களா, இந்த என்டர் ரெஃபரல் ஐடியில் நீங்கள் எதையுமே சேஞ்ச் பண்ணக்கூடாது, நேமும் எதுவுமே சேஞ்ச் பண்ணக்கூடாது. கீழே பொசிஷன் ஒரு ஆப்ஷன் இருக்குது பாருங்கள், பொசிஷன் ஒரு ஆப்ஷன் இருக்கா, இதை டச் பண்ணுங்கள். அந்த செலக்ட்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும், அதை டச் பண்ணுங்கள். இப்போ உங்களுக்கு அவங்க ரைட்டில் போடணுமா லெஃப்ட்டில் போடணுமா நீங்கள் தான் முடிவு பண்ணணும். சரியா? நீங்கள் ரைட்டில் ஒருத்தரை போட்டுட்டிங்கன்னா லெஃப்ட்டில் போடணும், லெஃப்ட்டில் ஒருத்தரை போட்டுட்டிங்கன்னா ரைட்டில் போடணும். சரியா? இப்போ நான் இந்த இவங்களுக்கு வந்து ரைட்டில் சும்மா போடுறேன். சரியா? டச் பண்ணிட்டேன். இப்போ என்ன பண்ணணும்னா அந்த சப்மிட் இருக்க ஆப்ஷன் இருக்குது பார்த்தீங்களா, மேலே உள்ள ஜிமெயில், ஃபோன் நம்பர், நேம் மூணுமே கரெக்டாக இருந்துச்சுன்னா கீழே வந்து சப்மிட் பட்டனை ப்ரெஸ் பண்ணிடுங்க. சரியா? நான் கீழே இருக்குது பார்த்தீங்களா, நான் கீழே இருக்குல்ல சப்மிட் பட்டன், இந்த சப்மிட் பண்ண டச் பண்ணுங்கள். டச் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி வந்துடும். சரியா? இந்த மாதிரி இதிலேயே உங்களுக்கு பாஸ்வேர்டு, யூசர் நேம் இல்லை இது எல்லாமே இருக்கும். சரியா? பாஸ்வேர்டு, யூசர் நேம் எல்லாமே இருக்கும். இந்த அதுக்கப்புறமா நீங்கள் என்ன பண்ணணும்னா இதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து உங்களோட டவுன்லைனுக்கு நீங்கள் அனுப்பி கொடுக்கணும். சரியா? அனுப்பி கொடுத்துட்டு என்ன அவங்க யூசர் ஐடினா LM608832 மேலே இருக்குல்ல, அதான் யூசர் ஐடி. பாஸ்வேர்டு எங்கன்னா 9128 இருக்குது பார்த்தீங்களா, இதான் அவங்களோட பாஸ்வேர்டு. லாகின் லிங்க் உங்களுக்கே தெரியும், அந்த லாகின் லிங்கை நீங்கள் அனுப்பிடணும். சரியா? அனுப்பிட்டு அப்புறம் என்ன பண்ணணும்னா, இப்போ ஐடி போடுறது எப்படின்னு நம்ம பார்த்தாச்சு, அப்படி தானே? இப்போ நமக்கு எப்படி லோன் வந்திருக்கா செக் பண்ணுறது அந்த மாதிரி டீட்டெயில்ஸை பார்க்கலாம். இப்போ வந்து நம்ம என்ன பார்க்கலான்னா, இதாவது நேற்றுக்கு வந்து அவங்க கீழே 2 பேர் கொடுத்துருக்காங்க இல்லைங்க. இதில் டீம் மெம்பர்ஸில் போயிட்டு டைரக்ட் மெம்பர்ஸ் இதை டச் பண்ணிங்கன்னா உங்கள் கீழே எத்தனை பேர் இருக்கிறாங்கன்னு பார்க்கலாம். இப்போ தௌஃபிக்குன்னு ஒரு ஐடி வந்துருந்துச்சு, அதாவது என்னோடய ஐடி, அது வந்து ஆக்டிவ் ஆகலை, அதனால அது ரெட் கலரில் இருக்குது. சரியா? இந்த ரெண்டு ஐடியுமே ஆக்டிவ் ஆகிடுச்சு, அதனால தான் க்ரீன் கலரில் இருக்குது. சரியா? இவங்க வந்து நேற்றுக்கு வந்து இந்த செகண்ட் ஐடி இருக்குல்ல, 3 இந்த செகண்ட் ஐடி க்ரீன் கலரில் செகண்ட் ஐடி இருக்கிறது அவங்க வந்து போட்டது. சரியா? அவங்களோட ரெஃபர் அவங்க டேரெக்டாக கொடுத்தவங்க. இந்த மேலே இருக்கவங்க வந்து நம்ம ஒரு ரெஃபர் கொடுப்போம்னு சொன்னோம்ல, அந்த ரெஃபர். சரியா? அந்த ரெஃபர் இப்போ 2 பேருமே ஆக்டிவ்ல இருக்காங்க. இவங்க 2 பேருமே ஆக்டிவ்ல இருக்கிறதுனால தான் அவங்களுக்கு என்ன பாருங்கள், டேஷ்போர்டு வந்துட்டோமா, டேஷ்போர்டில் அவங்களுக்கு 2000 லோன் வந்திருக்கு. சரியா? அந்த 2 பேருமே இருக்கனால தான் அவங்களுக்கு 2000 லோன் வந்திருக்கு. சரியா? இப்போ அடுத்த விஷயம் ப்ரோ, எப்படி ப்ரோ எனக்கு லோன் வந்திருக்கு செக் பண்ணியாச்சு, எப்படி ப்ரோ லோன் வந்திருக்கு, அதை நான் எந்தெந்த டேட்ஸில் கட்டணும்னு சொல்லி நான் எப்படி ப்ரோ பார்க்குறது அப்படின்னு சொல்லி நிறைய பேருக்கு ஒரு டவுட் இருக்கும். சரியா? இப்போ அதே போல் அந்த மேலே ஒரு 3 லைன் இருக்குது பார்த்தீங்களா, அதை டச் பண்ணுங்கள். அதை டச் பண்ணிட்டீங்கன்னா இதில் லோன் ஒரு ஆப்ஷன் இருக்குது பாருங்கள். 1 2 3 4 5, அஞ்சாவது இல்லை லோன் ஒரு ஆப்ஷன் இருக்குது பாருங்கள், லோன். அந்த லோனை ஜஸ்ட் டச் பண்ணுங்கள். லோனை டச் பண்ணிட்டீங்கன்னா அந்த லோன் லிஸ்ட்டுன்னு ஒன்று இருக்குது. அந்த லோன் லிஸ்ட்டை டச் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து வந்துடும். சரியா? அதாவது எந்த டேட்டில் உங்களுக்கு லோன் வந்திருக்கு, அதாவது நேற்றுக்கு தானே 19, ஆமாம் 19ஆம் தேதி உங்களுக்கு லோன் வந்திருக்கு. 2000 1400 ரூபா லோன் வந்திருக்கு. சரியா? 1400 இப்போ லோன் வந்திருக்கு. இப்போ திருப்பியும் அதே லோனில் வாங்க. இப்போ எந்த டேட்ஸில் நம்ம லோனை கட்டணும் அப்படின்னு ஒரு டீட்டெயில்ஸ் கொடுத்துருக்காங்க. லோன் இஎம்ஐன்னு ஒரு ஆப்ஷன் இருக்குது பாருங்கள், அதை டச் பண்ணுங்கள். இந்த லோன் இஎம்ஐன்னு டச் பண்ணிட்டிங்கன்னா இவங்க வந்து 350 ரூபா வர்ற 26ஆம் தேதி கட்டணும். சரியா? வர்ற 26ஆம் தேதி நம்ம லோனை கட்டணும். அப்புறம் 3ஆம் தேதி, அப்புறம் 10ஆம் தேதி, அப்புறம் 17ஆம் தேதி. சரியா? இந்த 350 350 350 இந்த 4 லோனையும் கட்டிட்டோன்னா 1400 ரூபா. சரியா? 1400 ரூபா கட்டிட்டோன்னா உங்களுக்கு 600 ரூபா ஹெல்பிங் ஃபண்டாக உடனே கொடுத்துருவாங்க. சரியா? சிம்பிள் ப்ரொசீஜர் எவ்வளோ தான். சரியா? இப்போ 26ஆம் தேதி லோனுன்னா நீங்கள் 25ஆம் தேதி உங்கள் வேலெட்டில் அமௌண்ட் வச்சுருக்கணும். சரியா? அதாவது 25ஆம் தேதி உங்கள் வேலெட்டில் அமௌண்ட் வச்சுருக்கணும். அப்புறமா வேறு என்னது, இப்போது ஃபண்ட் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறது எப்படி? சரியா? ஃபண்ட் ட்ரான்ஸ்ஃபர் அதாவது இப்போ இ வேலட்ன்ற இப்போ டேஷ்போர்டு போயிடலாம். சரியா? அதாவது இப்போ உங்களோட அப்ளைனுக்கோ இல்லை உங்களோட டவுன்லைனுக்கோ யாருக்காவது நீங்கள் அமௌண்ட் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணணுன்னா முதல்ல நீங்கள் என்ன பண்ணணும்னா இந்த ஏர்னிங் வேலெட்டுன்னு இருக்குது பார்த்தீங்களா, இந்த ஏர்னிங் வேலெட்லேருந்து ஃபண்டு வேலெட்டுக்கு மாற்றினா மட்டும்தான் உங்கள் அப்ளைனுக்கோ இல்லை உங்கள் டவுன்லைனுக்கோ இல்லை ஐடி போடுறதுக்கோ இதுக்காக வந்து ஃபண்டு வேலெட்டுக்கு சேஞ்ச் பண்ணால் மட்டும்தான் நமக்கு யாருக்காவது சேஞ்ச் பண்ண முடியும். இப்போ அந்த ஃபண்டு வேலெட்டுக்கு அமௌண்ட்டை நம்ம எப்படி சேஞ்ச் பண்ணுறோன்னா அதே போல் இந்த 3 லைனை டச் பண்ணுங்கள். டச் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு இதில் வந்து இ வேலெட்டுன்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். இந்த இ வேலெட் ஆப்ஷனில் ரெண்டாவது இருக்குது பாருங்கள், வேலட் ட்ரான்ஸ்ஃபர் டு ஃபண்டு. ரெண்டாவது இருக்குது பாருங்கள், வேலட் ட்ரான்ஸ்ஃபர் டு ஃபண்டு. இதை டச் பண்ணுங்கள். டச் பண்ணிட்டீங்கன்னா சிம்பிளாக இருக்கும். சரியா? உங்கள் கரண்ட் பேலன்ஸ் எவ்வளோ இருக்குன்னு காட்டும். 1460 ரூபாய் இருக்குது. இப்போது நான் இதில் 1460 கொடுத்துட்டேன். கொடுத்துட்டு இதில் சப்மிட் கொடுத்துக்கிறேன். சரியா? சப்மிட் கொடுத்துட்டேன்னா அடுத்து ஒரு are you sure you want to process அப்படின்னு வரும். இதில் வந்து நீங்கள் சப்மிட் கொடுத்துக்கலாம். சப்மிட் கொடுத்துட்டிங்கன்னா இந்த மாதிரி உங்களுக்கு வந்துடும். அப்புறம் நீங்கள் திருப்பி டேஷ்போர்டில் போய் பார்த்துக்கோங்க. இப்போ டேஷ்போர்டில் போய் பார்த்துட்டிங்கன்னா ஃபண்டு வேலெட்டில் 1460 ரூபா வந்துருச்சு. சரியா? 1400 ரூபா 460 ரூபா வந்துருச்சா? இப்போ நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா அந்த இதை வந்து நீங்கள் உங்களோட அப்ளைனுக்கோ டவுன்லைனுக்கோ ஷேர் பண்ணலாம். சரியா? இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, அதாவது என்னோடய ஐடி, சரியா, என்னோட மூணாவது ஐடிக்கு நான் வந்து இந்த அமௌண்ட்டை சென்ட் பண்ணுறேன். சரியா? 1460 ரூபாவை என்னோட மூணாவது ஐடிக்கு நான் சென்ட் பண்ணுறேன். அது எப்படின்னு பார்த்துக்கோங்க. சரியா? திருப்பியும் அதே போல் அந்த 3 லைனில் டச் பண்ணிக்கோங்க. டச் பண்ணிட்டு அதே போல் இ வேலெட்டில் வாங்க. வந்துட்டு இதில் வந்து வேலட் P2P, சரியா? ஃபஸ்ட்டு வேலட் ட்ரான்ஸ்ஃபர் ஃபண்டு, அப்புறம் வேலட் ட்ரான்ஸ்ஃபர் ரீசார்ஜு, அப்புறம் அஞ்சாவது இருக்குது பாருங்கள் வேலட் P2P. இந்த வேலட் P2Pயை டச் பண்ணுங்கள். டச் பண்ணிட்டீங்களா? இதில் வந்து கரெக்டாக டைப் பண்ணணும். அதாவது யாருக்கு அனுப்ப போகிறீங்களோ அவங்களோட ஐடி நம்பரை கரெக்டாக டைப் பண்ணணும். இப்போ என்னோடய ஐடி நம்பரை நான் டைப் பண்ணுறேன். என்னோடய தேர்ட் ஐடி, சரியா? மூணாவது ஐடியை நான் இதில் டைப் பண்ணுறேன். போட்டதுமே வந்துருச்சு பார்த்தீங்களா? என்னோடய நேம் வந்துடும். நீங்கள் வந்து இதில் நேம் வராமல் நீங்கள் யாருக்குமே அமௌண்ட் ஷேர் பண்ணக்கூடாது. அந்த நேம் கரெக்டாக இருக்கான்னு பார்த்துட்டு தான் அமௌண்ட்டை ஷேர் பண்ணணும். இப்போது 1460 ரூபா நான் சென்ட் பண்ண போகிறேன். பார்த்துக்கோங்க, 1460 ரூபா. இப்போது நான் இதில் சப்மிட் கொடுக்குறேன். இப்போ are you sure you want to process, இப்போ நான் சப்மிட் கொடுத்துட்றேன். சரியா? இப்போ நான் சப்மிட் கொடுத்துட்றேன். இப்போ process record process successfully close ஆகிடுச்சு. சரியா? இப்போ உங்கள் கரண்ட் பேலன்ஸ் 0. இப்போ டேஷ்போர்டில் போய் பாருங்கள், எல்லாமே 0வில் இருக்கும். பார்த்தீங்களா? ஃபண்டு வேலட்லேருந்து அமௌண்ட் இல்லாமல் போயிடுச்சு. இது வந்து உங்கள் அப்ளைனுக்கு போயிடுச்சு. அதாவது இவங்களோட அப்ளைன் நான் எனக்கு வந்துடுச்சு, என்னோடய ஐடிக்கு வந்துடுச்சு. இதை நான் அவங்களுக்கு உடனே ஜிபே பண்ணிடுவேன். அதே போல் உங்கள் டவுன்லைன்ஸ் யாராக இருந்தாலும் என்னோடய ஐடிக்கு அமௌண்ட் அனுப்பிட்டு எனக்கு வந்து வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணாங்கன்னா உடனே நான் ஜிபே பண்ணிடுவேன். சரியா?
அப்புறம் இன்னொரு டவுட்டு என்ன இருக்குன்னா, ப்ரோ இப்போ வேலட் ட்ரான்ஸ்ஃபர் எல்லாமே பண்ணிட்டீங்க, அவங்களுக்கு ஜிபே எடுத்துட்டாங்க, இப்போ அவங்களுக்கு 26ஆம் தேதி லோன் டேட், அப்போ அவங்க 25ஆம் தேதி அமௌண்ட்டு வேலெட்டில் வைக்கிறதுக்கு அவங்க என்ன பண்ணணும் அப்படின்னு நீங்கள் கேட்பீங்க. அதுக்கு அதே போல் இந்த 3 லைனை டச் பண்ணுங்கள். டச் பண்ணிவிட்டு இதில் ஆட் ஃபண்டுன்னு ஒரு ஆப்ஷன் இருக்குது பாருங்கள். இந்த ஆட் ஃபண்ட் ஆப்ஷனில் இன்னும் ஒரு ஸ்கேனர் இருக்குது பார்த்தீங்களா? இந்த ஸ்கேனரில் நீங்கள் மினிமம் 350 ரூபா வந்து பே பண்ணலாம். சரி, அதாவது மினிமம்னா 350லேருந்து எவ்வளோ வேணால் பே பண்ணலாம். சரியா? இப்போ 350 ரூபா உங்களுக்கு தேவைப்படுதுன்னா இதை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு நீங்கள் கூகுள் பே, ஃபோன்பே, பேடிஎம் எதுலையாச்சும் நீங்கள் சென்ட் பண்ணுங்கள். அமௌண்ட் சென்ட் பண்ணிவிட்டு மற்ற கம்பெனிஸில் பண்ணுற மாதிரி டெபாசிட் அமௌண்ட் எவ்வளோ பண்ணுறீங்க, எவ்வளோ 2000 2000, 1000 1000, 350னா 350, 350னா 350ல் ட்ரை பண்ணிக்கோங்க. ட்ரான்சாக்ஷன் நம்பர், சரியா? ட்ரான்சாக்ஷன் நம்பரை கரெக்டாக அந்த யூடிஆர் நம்பர், ஃபோன்பேனா யூடிஆர் நம்பரு, கூகுள் பேனா யூபிஐ ட்ரான்சாக்ஷன் ஐடி, பேடிஎம்னா யூபிஐ ரஃப் நம்பர், சரியா? அந்த நம்பரை கரெக்டாக போட்டுக்கோங்க. அப்புறமா நீங்கள் வந்து அங்கே அமௌண்ட் அனுப்பின ஸ்லிப் இருக்குல்ல, அந்த ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து இங்கே அப்லோட் பண்ணணும். அப்லோட் பண்ணி நீங்கள் சப்மிட் கொடுத்துட்டீங்கன்னா இங்கே ரெக்கார்டுன்னு ஒரு ஆப்ஷன் வந்து, ரெக்கார்டுன்னு கீழே வந்து பெண்டிங் இருக்கும். சரியா? அதில் பெண்டிங்னு வரலைன்னா நீங்கள் கரெக்டாக பண்ணலைன்னு அர்த்தம். பெண்டிங் வந்துருச்சுன்னா உங்களுக்கு 4 ஹவர்ஸ்க்குள்ளே உங்கள் வேலெட்டில் அமௌண்ட் ஆட் ஆகிடும். சரியா? அமௌண்ட் எங்கே வந்து ஆட் ஆகும்னா இந்த என்ன இருக்குல்ல அமௌண்ட் வந்து இந்த இதில் வந்து ஆட் ஆகும். சரியா? நீங்கள் இதிலேருந்து என்ன எங்கே வைக்கணும்னா ஃபண்டு வேலெட்டில் வச்சிடணும். சரியா? நீங்கள் அதை மாற்றி ஃபண்டு வேலெட்டுக்கு வச்சுட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து இப்போ வந்து 26ஆம் தேதி அவங்களுக்கு லோன் டேட். சரியா? அப்போ 26ஆம் தேதி நைட்டு 12 மணி அல்லது 1 மணிக்கு உங்கள் வேலெட்லேருந்து அவங்களே எடுத்துப்பாங்க. நீங்கள் எந்த விஷயமும் பண்ண வேண்டிய அவசியம் கிடையாது. சரியா? இவ்வளோ தான் சிம்பிள். ஓகேவா? இதுக்கு மேலேயும் உங்களுக்கு டவுட்ஸ் நிறைய இருக்கலாம். இதில் நானே கரெக்டாக சொல்லியிருக்கேன்னா ஒன்றுமே தெரியல. சரியா? அதாவது என்ன எனக்கு புரிஞ்ச, உங்களுக்கு என்ன டவுட் இருந்தாலும் எனக்கு வாட்ஸ்அப்பில் வாய்ஸ் மெசேஜ் கிளியராக போட்டுருங்க, நான் உங்களுக்கு அதை கிளியர் பண்ணி விட்டுருவேன். ஓகேவா? அப்புறமா அடுத்த இதில் வந்து அடுத்த வீடியோவில் வந்து பின் ஜெனரேட் பண்ணுறது எப்படி, நம்ம ஐடி ஆக்டிவேஷன் பண்ணுறது எப்படி, அந்த மாதிரி டீட்டெயில்ஸ் எல்லாமே நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுவேன். சரியா? அப்புறமா வந்து உங்கள் டவுன்லைன்ஸில் யார் ஐடி போட்டாலுமே அவங்களோட ஐடி நம்பர், அவங்களோட நேம் எனக்கு சென்ட் பண்ணிட்டீங்கன்னா உங்கள் ஐடி அங்கே அந்த ஐடி வந்து உடனே ஆக்டிவேஷன் பண்ணிடுவேன். சரியா? மற்றபடி என்ன டவுட்ஸ் இருந்தாலும் எனக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். ஓகே கைஸ், மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். Bye guys, thank you.